காலை Brahmagnanam தர்மசாலையின் குருவாகிய தவத்திரு Aramigu adikalar அவர்கள் ஸ்ரீ தட்சிண காளியம்மன் சித்தர் பீடத்திற்கு பிரபஞ்ச ஆற்றலோடு வருகை புரிந்தார். முதலாவதாக தட்சிண காளியம்மனை வழிபட்ட பிறகு அனைவருக்கும் தன் கைகளினாலேயே சிறுதானிய கஞ்சியை தயாரிக்க ஆரம்பித்தார். அங்கு கலந்து கொள்ள வந்தவர்களின் குழந்தைகளை அழைத்து தான் தயாரித்த சிறுதானிய கஞ்சியில் இனிப்பான சர்க்கரையை சேர்க்க வைத்தார். பிறகு தயாரான கஞ்சியை அம்மனுக்கு நெய்வேத்தியம் செய்து வந்திருந்த பக்தர்களுக்கு காலை சிற்றுண்டியாக வழங்கினார். விளக்கங்களுடன் கூடிய தியான பயிற்சி வகுப்பு இனிதே தொடங்கினார். அதன் ஆரம்பமாக தியான பயிற்சியை பற்றிய முக்கியத்துவத்தை கூறிக்கொண்டே பயிற்சிகளை ஒவ்வொன்றாக கற்றுக் கொடுக்க ஆரம்பித்தார். அடிகளாரின் அறிவுறுத்தலின்படி கலந்து கொண்டவர்களும் மிகவும் ஆர்வமாக பயிற்சியை ஒவ்வொன்றாக தொடர்ந்தனர்.
Trichy Brahmagnanam தர்மசாலையில் கடந்த ஜூன் பதினைந்தாம் தேதி நடைபெற்ற தியான பயிற்சியில் தமிழகத்தின் பல்வேறு பகுதியிலிருந்தும் நூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். இவர்களில் பலர் வெவ்வேறு இடங்களில் தியான பயிற்சி மூலம் தீட்சை பெற்றவர்களாகவும் இருந்தனர். தியான பயிற்சியில் நல்ல குருவை விருப்பப்பட்டு ஏற்றுக்கொண்டு பயிற்சி செய்தால் மட்டுமே தங்களால் முழுமையாக கற்றுக்கொள்ள முடியும். அதுவல்லாது தாங்களாகவே இணையதளத்தில் காணும் பயிற்சி முறைகளை முழுமையாக புரிந்து கொள்ளாமலும் தெளிவில்லாமலும் செய்யும் பொழுது பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. இந்த பயிற்சியை செய்யும் அனைவரும் சரியாக செய்கின்றனரா என்பதை அடிகளார் அவர்கள் மேற்பார்வை செய்ததோடு யாரேனும் தவறாக செய்தால் அவர்களை திருத்தி திரும்பவும் சரியாக செய்ய வைத்தார். மதியம் ஒன்று முப்பது மணியளவில் பயிற்சி நிறைவடைந்த பிறகு அனைவருக்குமான மதிய உணவு தயாராக இருந்தது. மதிய இடைவேளைக்குப் பிறகு சுமார் மூன்று மணி அளவில் பயிற்சியில் உள்ள சந்தேகங்களை கலந்து கொண்டவர்கள் அனைவரும் அடிகளாரிடம் கேட்டு தெளிவு செய்து கொண்டனர்.
இன்னைக்கு எல்லாரும் என்ன நினைக்கிறாங்கன்னா, தியானம் என்பது ஒரு ஆன்மீகம் சார்ந்த விஷயமா நினைக்கிறாங்க. உண்மையிலேயே தியானம் என்பது தன்னை யார் என்று உணர்வதற்கான ஒரு விஷயம்தான் தியானம். தியானத்தினால என்ன கிடைக்கும், தியானத்தினால என்ன கிடைக்கும் அப்படின்னு நினைக்கிறத விட எத்தனையோ பல ஆயிரம் ஆண்டுகள், பல மில்லியன் பில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னாடி ஏதோ ஒரு உயிர் தோன்றி அந்த உயிரிலிருந்து பல பரிணாம வளர்ச்சி அடைந்து இனிது இன்று மனிதன் என்கின்ற ஒரு உயரிய நிலையை நம்ம அடைஞ்சிருக்கோம். எத்தனையோ லட்ச பேதங்கள் உயிர்கள் இருந்தாலும் மனித இனம் மட்டும்தான் நாம் எங்கிருந்து வந்தோம், பிறப்பு என்பது என்ன, இறப்பு என்பது என்ன, இறந்ததற்கு பின் நாம் எங்கே செல்வோம் என்பதை சிந்தித்தனர். அந்த சிந்தனை தான் ஞானமாக மாறியது. தன்னை யாரென்று ஒருவர் அறிந்து விட்டால் தன்னுடைய தேவைகள் என்பது என்னவென்று உணர்ந்து கொள்ள முடியும். அப்படி தன்னை உணர்ந்தவர்கள் தான் ஞான நிலையை அடைய முடியும். அப்படி தன்னை உணர்வதற்கான ஒரு பயிற்சி தான் அவர் ஐயா சொன்னது போல மனம், உடல், ஆன்மா, இந்த உயிர் எல்லாவற்றையும் இணைக்கக்கூடிய ஒரே ஒரு விஷயம் தியானம், தவம் தான்.
அதோடு வந்திருந்தவர்களின் சொந்த வாழ்க்கையில் நடக்கும் பிரச்சனைகளுக்கான காரணங்களை புரிந்து அது ஏன் எதற்கு நடக்கிறது என்பது பற்றியும் விளக்கினார்.
தியானம் என்பது நம்ம பிறவாமல் இருப்பதற்கு மட்டுமல்ல, தன்னை யார் என்று உணர்வதற்கு. இந்த பிரபஞ்சம் இங்கு மனிதர்கள் வாழ்வதற்கு எது எது தேவையோ அத்தனையுமே இங்க கொடுக்கும்.
இறுதியாக மாலை ஐந்து முதல் ஆறு மணி வரை அனைவருக்கும் தீட்சை வழங்கி நேர்த்தியாகவும் ஒழுக்கமாகவும் தியான பயிற்சி வகுப்பினை நிறைவு செய்தார். இதற்கு முன்பே பலர் வேறு சிலரிடம் தீட்சை பெற்றிருந்த போதிலும் தவத்திரு அரமிக அடிகளாரிடம் பெற்ற தீட்சை மிகவும் வலிமையாக இருப்பதாக கருதினர்.